தாம்பரத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் பசியோடு மாற்றுத்திறனாளி தந்தையுடன் காத்திருந்த சிறுமிக்கு ஆட்சியரும் துணை மேயரும் தாய் உள்ளத்தோடு மாறி மாறி சிற்றுண்டி கொடுத்த நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது.
சென்னை தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது மண்டலத்திற்குட்பட்ட வார்டுகளில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு குறைதீர்ப்பு முகாம் கேம்ப் ரோடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. குறைதீர்ப்பு முகாம் தமிழ்நாடு குறு சிறு நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நேற்று மாலை நடைபெற்றது. சிறப்பு குறைதீர்ப்பு முகாமில் மக்களின் பல்வேறு குறைகள் சார்ந்த பிரச்சினைகளுக்கு மக்கள் மனுக்களை வரிசையில் நின்று அமைச்சரிடம் அளித்தனர். உடன் தாம்பரம் எம்எல்ஏ, மேயர், துணை மேயர், ஐந்தாவது மண்டல குழு தலைவர், மக்கள் பிரதிநிதிகள், அதிகாரிகள் என அனைவரும் அங்கிருந்தனர். அப்போது மாற்றுத்திறனாளி ஒருவர் தனக்கு மூன்று சக்கர நாற்காலி வேண்டி மனு அளித்திருந்தார். அவர் மனுவை பெற்ற அமைச்சர் மேடையின் மேல் அந்த மாற்றுத்திறனாளியை சேரில் அமர வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது மனு பரிசீலனை செய்யப்பட்டது. அப்போது நீண்ட நேரம் காத்திருந்த அந்த மாற்றுத்திறனாளி தனக்கு துணையாக அழைத்து வரப்பட்டிருந்த அவரது மகளும் தந்தையின் அருகிலேயே காத்திருந்தார். அவரது மகள் பள்ளியிலிருந்து தனது சீருடையுடன் நீண்ட நேரம் தனது மாற்றுத்திறனாளி தந்தையுடன் பசியுடன் அமர்ந்திருந்த அந்த பள்ளி மாணவியை அருகில் அழைத்த தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ் மேடை மீது மேசையில் சிறப்பு விருந்தினருக்கு வைக்கப்பட்டிருந்த சிற்றுண்டியை எடுத்து அந்த மாணவிக்கு அளிக்க முற்பட்டபோது அதனை கவனித்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ச அருண்ராஜ் அவர்கள் உடனே, என்ன சார், ஏன் சிற்றுண்டியை எடுத்து எங்கே கொண்டு போறீங்க என கேட்க, குழந்தை ரொம்ப நேரமா பசியோட இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதான் கொடுக்க போறேன் அப்படின்னு கூற, ஆட்சியர் உடனே, அப்படியா, யார் அந்த குழந்தை, அருகில் கூப்பிடுங்க, நானே என் கையால தரேன், கூப்பிடச் சொல்ல துணை மேயர் அந்த பள்ளி மாணவியை அழைத்து அவர் அருகே கூட்டிச் செல்ல ஆட்சியர் அந்த மாணவியை பார்த்து, நீ எந்த கிளாஸ்மா படிக்கிற, அப்பாவுக்கு பாதுகாப்பா துணையாக வந்தியாமா என விசாரித்த ஆட்சியர் அந்த பள்ளி மாணவிக்கு கை நிறைய முந்திரி பகோடா, முந்திரி ஸ்வீட் கொடுத்து சாப்பிடுமா, சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் என ஆட்சியரும் துணை மேயரும் மாறி மாறி தாயுள்ளத்தோடு அன்புடன் உபசரித்து சேரில் அமர வைத்து சாப்பிட வைத்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் சிறிது நேரத்தில் அந்த மாற்றுத்திறனாளி அப்பாவுக்கு சக்கர நாற்காலி வழங்க அளித்த மனு பரிசீலனை செய்யப்பட்டு உடனடியாக அதற்கான ஆணையை அமைச்சர் வழங்கி அனுப்பி வைத்தது குறிப்பிடத்தக்கது.